போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கரோஹரா. ஜெய் கற்பக விநாயகம் பஜே. ஜெய் ஜெய் மகாகணபதே. ஸ்ரீ மகாவாராகி துணை. சித்திரை திருவிழா 17ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா லக்கண பத்திரிகை. Sri Maha Varahi Amman பீடத்தில் வீட்டிலிருந்து வேண்டுவோருக்கு வேண்டுவதை கொடுத்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நித்ய கல்யாணி மீனாட்சி அம்பிகா சமேத நித்ய கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமி சித்திரை திருவிழா நடைபெற உள்ளது. உற்சவ விவரம்: 27/4/2025 குலதெய்வ பூஜை, இஷ்ட தேவதா பூஜை, கிராம தேவதா பூஜை. மறுநாள் 28/4/2025 எல்லாமல்ல மீனாட்சி அம்பிகைக்கு குங்குமார்ச்சனை, வாஸ்து சாந்தி, கணபதி உற்சவம். 26/4/2025 செவ்வாய்க்கிழமை காலை சித்திரை திருவிழா கொடியேற்றம். அதனைத் தொடர்ந்து இரவு கற்ப விருட்சம் சிம்ம வாகனம். 30/4/2025 காலை தங்க சப்பரம், இரவு பூத அன்ன வாகனம். 1/5/2025 காலை தங்க சப்பரம், இரவு கைலாய பர்வதம் காமதேனு வாகனம். 2/5/2005 சுவாமி அம்பாள் தங்க பல்லக்கு. 3/5/2025 காலை தங்க சப்பரம், இரவு வேடர் பரிலீலை தங்க குதிரை வாகனம். 4/5/2025 சைவ சமய ஸ்தாபித்த வரலாற்று லீலை சுவாமி அம்பாள் ரிஷப வாகனம். 5/5/2025 காலை பிக்காடனார் புறப்பாடு, இரவு நந்திகேஸ்வரர் யாழி வாகனம். 6/5/2025 இரவு அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனுடைய பட்டாபிஷேகம், சுவாமி அம்பாள் சிம்மாசனம். 7/5/2025 இரவு அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திக்விஜயம், சுவாமி அம்பாள் இந்திர விமானம். திக்விஜயம் முடிந்த பின்பு சுவாமியுடன் சேர்த்தியாக நிச்சயதார்த்தம் நடைபெறும். 8/5/2025 காலை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வர சுவாமியினுடைய திருக்கல்யாண வைபவம். இரவு யானை வாகனம் பூ பல்லக்கு. 9/5/2025 காலை சுவாமி அம்பாள் தேரோட்டம், இரவு சப்தாவரண சப்பரம். 10/5/2025 காலை பஞ்சமூர்த்திகளுடன் தீர்த்தவாரி, இரவு ரிஷப வாகனம். 12ஆம் நாள் இரவு கொடியிறக்கம் செய்யப்பட்டு உற்சவ பூர்த்தி நடைபெறும். சுபம் சுபம் சுபம்.